மிளகுங்க சார்.
ம்
மிளகு வந்து பத்து இருந்தால் கூட பகைவன் வீட்டில் சாப்பிட்லான்ற ஒரு பழமொழியாக இருக்குங்க சார்.
எஸ் எஸ்
அது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
ஆ
அதை என் என்னென்ன யூஸ்க்காக நம்ம பயன்படுத்தலாங்க சார்?
ம் ரைட், ஓகே.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நல்ல பழமொழியோட சொன்னீங்க. அதாவது மிளகு பத்து இருந்தால் பகை வீட்லேயும் சாப்பிட்லாம்.
சாப்பிடு.
அது ஏன் சொன்னாங்கன்னு தெரியுங்களா? இப்போ அது எதுக்கு நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. அது வந்து ஒரு வந்து ஆன்டிடோட். ஆன்டிடோட்னா சிறந்த எதிர்மருந்து. இப்போ நமக்கு ஒரு பூச்சி கடிக்குது, அதுக்கு நம்ம ஒரு டிடி வேகமாக போய் போடுறோம்.
ஆமாம்,
இப்போ நைட் ரெண்டு மணிக்கு கடிக்குது, நம்ம ஊரை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கிறோம், என்ன பண்ணுறது? அப்போ ஒரு ஆன்டிடோட் நம்ம போட்டால், டிடி மாதிரியான ஒரு ஆன்டிடோட் போட்டாகும். அப்போ இந்த மிளகு தான் நமக்கு கை கொடுக்கும். வீட்டிலே இருக்க ஒரு சிறந்த மருத்துவன் வந்து மிளகு தான். வீட்டிலே ஒவ்வொரு ஒரு டாக்டர் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அடையாளம் வந்து ஒரு மிளகு.
மிளகு
மிளகு வந்து ஒரு பத்து மிளகை போட்டு இடித்து அது தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தோம்னா அது ஒரு சிறந்த எதிர்மருந்தாக, அந்த விஷத்துக்கு எதிராக எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு சிறந்த மருந்து. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, பகை வீட்டில் போய் நம்ம சாப்பிட்டாலும் அவன் என்ன பண்ணுவான், ஏதாவது நமக்கு தெரியாமல் கலப்பான். அப்போ நம்ம அதை முறியடிக்கிறதுக்கு ஒரு பத்து மிளகு எடுத்து போட்டு வாயில் மென்னாலோ அல்லது இந்த மாதிரி குடிநீர் வச்சு நம்ம குடித்தாலோ அது வந்து ஒரு சிறந்த மருந்தாக நம்ம எதிர் மருந்தாக செயலாயிட்டு நம்மளை ஒன்றுமே பண்ணாது.
மருந்து
அதனால் பகை வீட்டில் போய் நம்ம எதிரி வீட்டில் கூட நம்ம போய் தாராளமாக தைரியமாக சாப்பிடலாம் அப்படின்றது தான் அந்த பழமொழி.
சாப்பிட்லாம்.
அது உண்மையும் கூட. மிளகு வந்து ஒரு மிகச்சிறந்த எதிர்வினை மருந்து. அது இல்லாமல் மிளகு வந்து சளிக்கான ஒரு அழகான மருந்து. மிளகு, சுக்கு மிளகு, திப்பிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மூணுமே வந்து சளிக்கானதில் மிளகு வந்து அதனுடைய பார்ட் வந்து ரொம்ப அதிகம்.
ஆமாங்க சார்.
மிளகுனுடைய பார்ட்டு நல்லா தொண்டையில் வந்து ஏறக்கூடிய டான்ஸ்லேட்டிஸ்க்கு மிளகு வந்து ஒரு அருமருந்து. அதனுடைய மிளகை வந்து சும்மா ஜஸ்ட் வாயில் போட்டு, அது இன்றைக்கி வில்லேஜில் இருக்குது, வாயில் போட்டு அடைக்குவாங்க. அந்த சிறு இருமல், சிறுநாக்கு குத்துறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இதுக்கு எல்லாமே மிளகு வந்து ஒரு அருமருந்து. அந்த குத்திருமல்னு சொல்லுவாங்க. நைட்டில் எந்த காரணமும் இருக்காது, ஒரு இருமல் வரும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணால் ஒரு மிளகு ரெண்டு எடுத்து வாயில் போட்டுவாங்க. ஒரு சிறந்த ஒரு அவங்களுக்கு ஒரு நிவாரணியாக இருக்கும். டாக்டர்கிட்ட போய் உடனே ஊசி போடுறது, மாத்திரை போடுறது, அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள்லாம் இல்லாமல் ஒரு ஆரம்பகால வைத்தியம் இந்த மிளகுலே நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணாத விட்டால் தான் மற்ற விஷயங்கள் எல்லாம். பட் ஆரம்ப காலம் அந்த இருமல் ஸ்டார்டிங் அப்போவே இந்த நாலு மிளகையோ ரெண்டு மிளகையோ எடுத்து வாயில் போட்டு நம்ம அமைதியாக வச்சாவோ, அல்லது அதை நான் சொன்ன மாதிரி இப்போ குடிநீர் வச்சு குடித்தாவோ, அல்லது மிளகு சூர்ணமாக செஞ்சு சாப்பிட்டாவோ, நம்ம வந்து இந்த மிளகு வந்து ஒரு அருமருந்து. இந்த சளிக்கான கப நோய்களுக்கு எல்லாமே ஒரு சிறந்த மருந்தை நம்ம அதை பயன்படுத்திக்கலாமா.
ஓகேங்க சார். இது எவ்வளோங்க சார் சாப்பிட்ணும்?
ஆமாம், மிளகு வந்து ஒரு வெறுக்கடி அளவு சாப்பிட்டா போதுமா. மிளகு ஒரு ஒரு வெறுக்கடி அளவுன்றது ஒரு ஒரு சிட்டிகைன்றது இந்த அளவுக்கு வச்சு சாப்பிட்டா போதும். மிளகு வந்து ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் சாப்பிடணும். அதிக அளவு சாப்பிடும் பொழுது இதுவும் பித்தத்தை தூண்டக்கூடியது. அப்போ அல்சருக்கு ஒரு குறைஞ்ச அளவு சாப்பிட்டா அல்சருக்கு இது ஒரு மருந்து. அதையே நான் இங்கே அதிகப்பட்டு சாப்பிட்டா அல்சருக்கு அல்சரை தூண்டக்கூடிய மருந்து.
தூண்டக்கூடிய.
இது ரெண்டுத்துலேயும் ஒரே ம வகையான மருந்து நல்லதும் செய்து தீமையும் செய்து. அப்போ நம்ம குறைஞ்ச அளவில் பயன்படுத்தும் பொழுது அது ஒரு நல்ல மருந்தாயிடுது அல்சருக்கு. அதிகமாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு அது ஒரு தீமையை செய்யுது. ஸோ நம்ம அந்த அளவு ஒவ்வொரு மருந்துலையும், மிளகு மட்டும் இல்லை மற்ற மருந்து எல்லாத்துலேயுமே அளவு டோசேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அது மிளகு வந்து பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்லாம், பார்த்து கரெக்டானாலும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
விஷத்தையே முறியடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வந்து மிளகுல இருக்குன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சார்.
மிளகுல இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க சார்.